இன்றைக்கு வேலூர் நகரத்தில் மாவீரன் வெள்ளையப்பனுடைய நினைவு நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 11 ஆண்டுகளுக்கு முன்னால அவர் இந்து மதத்துக்காக வேலை செஞ்சாரு. ஜலகண்டேஸ்வரர் கோயிலை அரசாங்கம் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது என்பதற்காக பல விதமான போராட்டங்கள் நடத்தினவர் நம்ம வெள்ளையப்பன். இந்து பெண்களை என்ன டார்கெட் வச்சு பணம் செலவு பண்ணி அவங்களை ஏமாற்றி மதமாற்றம் செய்யக்கூடாது என்பதற்காக பற்றி விரிவாக சொன்னவர். இது தனிப்பட்ட விரோதம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே இந்து மதத்துக்காக பாடுபடுறாங்க. இந்து மதத்தை அழிக்கணும், இந்து கோயிலை அழிக்கணும், இவங்கெல்லாம் இருந்தா இந்து மதம் வளர்ந்துரும், எல்லாம் இந்து உணர்வு வந்துரும், இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க செஞ்சிருக்காங்க. இது மாதிரி 100க்கு மேற்பட்ட பலி கொடுத்து இன்றைக்கு இந்து முன்னணி இயக்கமானது மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்துக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியையும், இந்துக்கள் மத்தியில இந்துங்கிற உணர்வையும், இந்து மதத்தை பற்றி லோக புரிய வைப்பதற்காக இந்து சமுதாயத்திற்காக இந்து முன்னணி இயக்கம் பாடுபட்டு வருது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேர் இயக்கமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நூற்றுக்கணக்கான இந்து முன்னணி தொண்டருடைய உயிர் தியாகம்தான் காரணமாக இருக்கிறது. அதனால இவங்க இந்த பணி சிறப்பாக நடைபெற இந்து சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன்.